பணி மன்றம் சைதை ஆரணி நாவுக்கரசர் உழவாரப்பணி திருமுறை சித்தாந்த வகுப்பு அன்பர்கள் ஆரணி மற்றும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் இதில் கலந்து கொண்டு இந்த மணி விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றார்கள். A Ezhilarasan, M Desingu, Krishnaveni, T Sivakumar, Saraswathi, Murugan, Vishnupriya, Pugazhendhi, R Prakash, R Sathyaraj, Meena, Kannapiran Sathya,
சென்ட்ரா வராத, சைடில் வா, யாரும் சென்ட்ரா வந்துடாத. சைடில் வா, சைடில் வா, சைடில் வா.
Kalaivani, Siva Anand, Santhoshkumar, P Suresh, P Ramesh, A Arunkumar, A Kuselan என்ற Sriram, T Sakthivel, T Gayathri,
அங்கே மறைச்சிட்டீங்களா? ஏமா ஏமா அங்கே camera கொஞ்சம் உன் தலை வச்சுக்கோ.
Thiru Chandrasekar Ammu, P Gopal Radha Chennai, Loganathan Priya Arani, S Sneha, S Raji Vadukkasathu இவர்கள் சிறப்பான முறையில் இந்த மணி விழாவில் வருகை புரிந்த அனைவரையும் அன்புடன் வரவேற்று அவர்களோடு மழலைகள் M Ram, M Sriram, K Lokeswari, K Bhanupriya, S Swetha, T Kaushal,
அங்கே கேமரா மேலே கொஞ்சம் தள்ளிக்கா. அடுத்தது அத்தை மாற்றி சைடில் போ, சைடில் போ. நான் மறைச்சிட்டீங்களா? சைடில் போய் ஊற்று. கை விட்டுரு, கை விட்டுரு, கை விட்டுரு, கை விட்டுரு. வா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வா. இங்கே குறுக்கு யாரும் வராது. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம். ஊற்று ஊற்று ஊற்று. வேக ஓரமா வாக்கா.
T Harikrishnan, S Rohit, S Hemadharshini, S Kaushik Raj, S Kishore, S Yashwanth, L
போமா போமா, சைடில் போ.
Prithviraj, G Akhil, L Rishwanth, K Vishnu Prasad ஆகிய மழலைகள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த, குறிப்பாக சஷ்டி ஆப்த பூர்த்தி 60ஆம் ஆண்டு சாந்தி பூஜையும் மணிவிழாவில் கலச அபிஷேகம் வைபவங்கள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மேலும் சிறப்பு பூஜைகளாக
ஓகே.
காலை 8 மணி முதல் 12 மணி வரை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், ருத்திர ஏகாதசி, சாந்தி ஹோமம், மாங்கல்ய தாரவைபவம், அதைத் தொடர்ந்து ஆசீர்வாதம் சிறப்பாக நடைபெற்றது.
அடுத்தது வா, அடுத்தது வா. ஓகே. திரும்ப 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 வா வா வா.
இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிவனடியார்கள், முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக தெய்வ சேக்கிழார் மன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டு செயலாளர் சிவத்திரு சிவஸ்ரீ கே ஆத்மானந்தன், சிவ திருமதி ஏ நிர்மலா அம்மாள் இவர்களுக்கு சஷ்டி ஆப்த பூர்த்தி 60ஆம் ஆண்டு சாந்தி பூஜையும் மணிவிழாவும் நடைபெற்றதில் கலந்து கொண்டு வயது முதிர்ந்தோர் அனைவரும் அவருக்கு பூத்தூவி வாழ்த்தினார்கள். வயது குறைவாக உள்ளவர்கள் அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று கொண்டார்கள். இதில் ஏராளமான சிவனடியார் பக்தர்கள், குழந்தைகள், ஆண் பக்தர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி அனைவரும் ஆசீர்வாதம் பெற்றனர்.
அப்படியே திரும்பி நில்லு.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்பு விருந்தும் வழங்கப்பட்டு மகிழ்ந்தனர். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கே ஆத்மானந்தன், சிவ திருமதி கே நிர்மலா அவர்கள் சிரிப்பு முகத்தோடு சிறப்பாக வரவேற்று இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆசீர்வதித்தார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு.
ஓகே.
செய்திக்காக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா? கல்யாணம் ஆனதுல இருந்து 60 வயசு வரை இருக்கக்கூடியவங்களுக்கு கிரகஸ்தன்.
தெய்வ சேக்கிழார் மன்றத்தின்.